நேரத்திற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னம் சீதையை கண்ட அனுமானுடைய வார்த்தையை கண்டேன் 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 சீதையை கண்டேன் ராகவா என்று வித்துவான் வாசித்தார். அதை பற்றி சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். இங்கே அம்பிகைக்கு முன்னாலே வசந்த மண்டபத்திலே தேவாரம் பாடிக்கொண்டிருந்தது குழந்தை. அந்த தேவாரத்தை கேட்டு மகிழ்ந்து, சாதாரணமாக நாங்கள் பூஜை நடைபெறுகிற பொழுது அந்த பூக்கள் சொரிகின்ற காட்சி எங்களுக்கு எத்தனையோ சந்தர்ப்பங்களிலே கிடைக்கிறது. அது ஒரு நல்ல சகுனமாக நாங்கள் எடுக்கிறாங்க. இன்றைக்கு அப்படி சொல்லுகிற பொழுது டக்கென்று சத்தம் கேட்கிறது. இது என்ன பூ விழுந்து சத்தம் கேட்கிறது என்று பார்த்தேன். அம்பிகை தன்னுடைய ஒரு நகையையே கழட்டி கீழே போட்டிருக்கிறார் அந்த குழந்தையினுடைய தேவாரத்தை கேட்டு. ஆகவே அதை பற்றி சொல்ல வேண்டும். அந்த சம்பவம் பற்றி இரண்டு கதைகள் இருக்கின்றன சொல்வதற்கு. நாளைக்கு அது பொருத்தமாக இருக்கும். நாளைக்கு அபிராமி அந்தாதியோடு அபிராமி பட்டருடைய அந்த கதை இன்றைக்கு அந்த சம்பவத்தோடு சேர்ந்து ஞாபகம் வருகிறது. அதையும் நாளைக்கு சொல்லலாம். அதற்கு இடையில் இன்றைய தினம் இங்கே அந்த உரைகள் எல்லாவற்றையும் விட வேறு ஒரு நிகழ்வு இங்கே ஏற்பாடாகி இருக்கிறது. இன்றைய தினம் வேதபாராயண திருவிழா மிகவும் அற்புதமாக நிறைந்த வேதியர்களோடு நடைபெற்றது. இங்கே வேதியர்கள் அடியார்களோடு சேர்ந்து எத்தனை பேர் இங்கே வந்திருக்கிறார்கள். ஆனந்தமாக இருக்கிறது. அவர்களுடைய வேத கோஷம் இந்த இடத்திலே மந்திர ஒலி இந்த இடத்திலே நல்ல வைப்ரேஷனை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த குழந்தைகள் எல்லாம் அந்த வேதங்களை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே அந்த காலத்திலே இருந்து இந்த குருகுலங்கள் தான் இந்த வேத கல்வியை பாரம்பரியமாக சிறப்பித்து வருகின்றன. குருகுலத்திலே மாணவர்களை அனுப்பி வைப்பார்கள். இந்த அந்தணச்சரார்கள் எல்லாம் அங்கே போய் இருந்து 10 வருடம் 12 வருடம் குருவோடே இருந்து சேவை செய்து வேதங்களை கற்றுக்கொண்டு வருவார்கள். ஆனால் காலகதியிலே அது குறைந்து கொண்டு வந்துவிட்டது. ஆனால் தமிழ்நாட்டில் இன்றும் அந்த குருகுலங்கள் நடைபெறுகின்றன. எங்களுடைய இலங்கை நாட்டிலே அதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவாக இருக்கிறது. மிக பழைய காலத்திலே பல குருகுலங்கள் நடந்தன. சிவானந்த குருகுலம் திருக்கேதீஸ்வரத்திலே நடந்தது. கணபதீஸ்வர குருகுலம் சுப்பிரமணிய சாஸ்திரிகளினாலே நடத்தப்பட்டது. அதே மாதிரி மகாதேவ குருக்களினாலே தர்மசாஸ்தா குருகுலம் நடத்தப்பட்டது. இப்படி 3-4 இடங்களிலே குருகுலங்கள் நடந்திருக்கின்றன. மாணவர்கள் தங்கி எல்லாம் நன்றாக படித்திருக்கிறார்கள். எங்களுடைய தந்தையார் சமஸ்கிருத இலக்கண இலக்கியங்களை பல இடங்களிலே சென்று போதித்து வந்திருக்கிறார். இதற்கு பிறகு அவர்களுடைய அடுத்தடுத்த தலைமுறையைச் சேர்ந்தவர்களும் இந்த குருகுல சேவையை குருகுல வாசம் செய்து படிக்க முடியாவிட்டாலும் அந்தந்த நேரத்திலே வந்து போய் படிக்கின்ற அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி எங்களுடைய பாரம்பரிய வேத சிவாகம கல்வியை அடுத்த தலைமுறைக்கு ஊட்டி எங்களுடைய இந்த பூஜை வழிபாடுகள் தவறாமல் குறையாமல் பெருகி வருவதற்கான வாய்ப்புகளை பலரும் செய்து வருகிறார்கள்.
அந்த வரிசையிலே அடியேனுக்கும் ஒரு வாய்ப்பு, என்னுடைய தந்தையாருடைய பண்டிதர் பஞ்சாட்சர சர்மா அவர்கள் போட்ட அந்த வித்து, அவருடைய ஆசை, எனக்கும் சில குருகுலங்களிலே சென்று அங்கே பல மாணவர்களுக்கு கல்வி கற்பிக்கின்ற வாய்ப்பு கிடைத்திருந்தது. அந்த நேரத்திலே அதிலே பல தடங்கல்கள் எல்லாம் வருகின்ற பொழுது இப்ப காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஆன்லைன் வகுப்பாக அந்த வகுப்புகளை இப்பொழுதுதான் பொதுவாக எல்லாமே சூம் வகுப்புகள் அதிலே நிறைய படிக்கிறார்கள். அந்த மாதிரி சம்ஸ்கிருத மொழி எழுத்து பயிற்சி போன்றவற்றை ஆரம்பித்து அதனைத் தொடர்ந்து எழுத்துக்களும் ஆகம கிரியைகள் பற்றிய விளக்கம் இவற்றை எல்லாம் நான் கற்பிக்கிறதுக்கு என்னுடைய அதிகமான பொழுதை செலவிட்டேன். இந்த வேளையிலே இந்த ஆன்லைன் வகுப்புகளை சரியான முறையிலே ஒழுங்குபடுத்தி ஒரு வகுப்பாக நடத்துவதற்கு இந்த சூம் அல்லது வேறு சில இதுகளை நான் பயன்படுத்திய பொழுது அவற்றை எல்லா இடமும் சிறப்பாக மைக்ரோசாஃப்ட் டீம் என்பது மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று அன்புக்குரிய பிரதாபன் அவர்கள், அதாவது அப்படி சொன்னால் உங்களுக்கு தெரியாது, வித்யாதர சர்மா அவர்கள், வித்யேஸ்வர சர்மா அவர்கள், அவர் என்னோடு தொடர்பு கொண்டு தாங்களும் தங்களுடைய குழந்தைகளும் எல்லாம் இந்த வகுப்புகளிலே கற்கப் போகிறோம் என்று ஆர்வத்தோடு தொடர்பு கொண்டார்கள். அந்த தொடர்பினாலே அவரே அட்மினாக இருந்து எல்லாரையும் அதற்குள் இணைத்து வாரந்தோறும் 3 நாட்கள் இந்த வகுப்புகள் நடைபெற்று வந்தன. உலகெங்கிலும் இருக்கிற ஒரு 60-70 பிள்ளைகள் இந்த சம்ஸ்கிருத கல்வியை அந்த சிவாக்ஷர கௌசிக குருகுலம் என்று சொல்லப்படுகிற என்னுடைய அந்த குருகுலத்திலே கற்றார்கள். அதிலே மிக அதிகமானவர்கள் இந்த நோர்வேயை சேர்ந்தவர்கள் தான். இன்றைக்கு அவர்கள் அவ்வளவு பேரும் வந்திருக்கிறார்கள். அதிலேயும் நான் இந்தளவும் சொன்னது என்னுடைய பெருமையாக. ஆனால் சற்று முன் சொன்னேனே, இந்த சூரியன் என்னத்தை செய்தாலும் பயிர்களை வளரச் செய்து, அதே மாதிரி சந்திரன் தான் அந்த ஆரம்பத்திலே வித்தை இடுவது போல இவர்கள் எல்லாருக்குமே இங்கே அமர்ந்திருக்கின்ற ராதாகிருஷ்ண குருக்கள் அவர்களும் இந்த குழந்தைகள் சில பேருக்கு அம்மா தாத்தாவாக இருக்கிற பாலச்சந்திர குருக்கள் கனடாவிலே இருக்கிறார். இப்படியானவர்கள் ஆரம்பத்திலேயே அவர்களுக்கு வேதங்கள் மந்திரங்கள் எல்லாம் சொல்லிக் கொடுத்து உருவாக்கி இருக்கிறார்கள். சந்திரன் போல, நான் சூரியன் போல, அதுக்கு பிறகு நீர் பாய்ச்சி அதை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து கொண்டு வருகிறேன். அப்ப அவர்கள் எல்லோரும் இங்கே நான் வந்த பொழுது அந்த வருகையை ஆவலோடு வரவேற்றார்கள். கடந்த 2 மாதங்களுக்கு முன் யாழ்ப்பாணத்திலே இந்த மாணவர்கள் எல்லோருக்கும், இதிலே இந்த ஆரம்ப நிலை மாணவர்கள் அல்ல, கொஞ்சம் பெரிய வகுப்பிலே ஆகம வகுப்பிலே படித்த மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கி ஒரு விழாவை நடத்தியிருந்தோம். அங்கே செயல்முறை வகுப்பு ஒரு கும்ப பூஜை எல்லாம் நடத்தி அபிஷேகங்கள், பூஜைகள், வழிபாடுகள், மந்திரங்கள் எல்லாம் அங்கே படித்த மாணவர்களே மந்திரங்களை சொல்ல, மாணவர்களே கிரியைகளை செய்ய, அந்த பிராக்டிக்கலாக அதை செய்து அதிலே இந்த சான்றிதழ் வழங்குறதெல்லாம் செய்தோம். அதையெல்லாம் நேரடியாக பிரதாபன் அவர்கள் எல்லாருக்கும் அதை லைவிலே ஒளிபரப்பி எல்லோரும் பார்க்கத்தக்கதாக எல்லாம் செய்தார்கள். இன்றைக்கு இங்கே இருக்கிற அந்த மாணவர்கள் அனைவருக்கும் அந்த சான்றிதழை வழங்குகிற ஒரு வாய்ப்பை அம்பிகை ஏற்படுத்தி தந்திருக்கிறார். அம்பிகையினுடைய அருளை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மிக பல விஷயங்களில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவ்வளவு அவருடைய அருளிலே நாங்கள் திளைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த விழாவிலே மாணவர்கள் எல்லாம் சேர்ந்து தங்களே செலவு செய்து ஒரு கேள்வி மறுமொழி புஸ்தகத்தையும் வெளியிடுவதற்கான ஏற்பாட்டை செய்திருந்தார்கள். அங்கே நாங்கள் வெளியிட்ட அந்த புத்தகமும் இன்று கொண்டு வந்திருக்கிறோம். இன்றைக்கு இப்பொழுது அந்த சான்றிதழ் வழங்குகிற மாணவர்களிலே 3 பேர் வரவில்லை. என்ன 3 பேர் தானே? 3 பேர் வரவில்லை. மற்றவர்கள் வந்திருக்கிறார்கள். சிறுவர்கள் அனைவர் இருக்கிறார்கள். அவர்கள் ஆரம்ப நிலை வகுப்பு என்றதால் அவர்களுக்கு சான்றிதழ் இல்லை. ஆனால் அவர்கள் வந்து இன்றைக்கு தங்களுடைய அந்த பெர்ஃபார்மன்ஸை செய்திருக்கிறார்கள். வேதம் சொல்லி சுவாமிக்கு முன்னாலே அரங்கேற்றி ஒரு அருமையான நிகழ்வை செய்து தந்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் எல்லாரையும் நாங்கள் பாராட்டி இப்பொழுது அந்த சான்றிதழ்களை நாங்கள் வழங்குவோம். எங்களுடைய ஆலய பிரதம குரு அவர்களிடமிருந்து அந்த சான்றிதழ்களை எல்லா மாணவர்களும் வந்து வாங்கி பெருமைப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.